இந்த ரகசியம் தெரிஞ்சால் பாத்திரம் எல்லாம் பளிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீட்டில் குழந்தைங்க வச்சுருக்கவங்களுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இந்த மாதிரி கப்பெல்லாம் யூஸ் பண்ணி ரொம்ப பழசாக போச்சு அப்படின்னா அதை எப்படி புதுசாக்குறது அப்படின்னு நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி நிறைய ஸ்பூன் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே போடுங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம அர்ஜென்ட்டில் ஐஸ் கட்டி வைக்க மறந்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரீசரில் ஸ்பூனை போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஒத்தடம் கொடுக்கறதுக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கே சம்டைம்ஸ் அடிபட்டுருச்சு அப்படின்னா கூட நம்ம இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக சிம்பிளான டிப்ஸு. ஸ்பூனை வச்சோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்தில் கூலிங் ஆயிரும். ஐஸ் க்யூப்ஸ் இல்லாதப்ப இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இந்த மாதிரி ஐஸை எடுத்து கவரில் போட்டு போட்ட இடத்துல பெயின் இருக்க இடத்துல நம்ம ஒத்தடம் கொடுப்போம். இந்த மாதிரி கவர் இல்லாத டைமில் உங்ககிட்ட இந்த மாதிரி மணி பர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதில் ஐஸ் க்யூப்ஸை போட்டு நீங்கள் ஒத்தடம் கொடுக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நமக்கு தண்ணியுமே கீழே ஒழுகாது, ரொம்ப கூலிங்காகவும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு ஒரு பத்து நிமிஷம் தாங்க ஆச்சு, எல்லாத்தையுமே நல்லா கூலிங் ஏறிடுச்சு. இந்த ஸ்பூனை வச்சு கூட நீங்கள் ஒத்தடம் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு திடீர்னு வீட்டில் ஐஸ் ட்ரே இல்லை, கூலிங்காக ஐஸும் இல்லை அப்படிங்கிற டைமில் இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு கூட உங்களுக்கு எந்த இடத்துல பெயின் இருக்கோ அந்த இடத்துல கூலிங் போகிற வரைக்கும் இந்த மாதிரி ஸ்பூனை வச்சியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம பாத்திரம் யூஸ் பண்ணி ரொம்ப மங்குன்னு ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், என்ன தான் லிக்விடு போட்டு வாஷ் பண்ணாலுமே மங்குன மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப சிம்பிளான டிப்பு. கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து டீ தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்து இது நல்லா கொதித்து வந்ததுமே இதோடைய கலர் ஃபுல்லாக இறங்கி இருக்குங்க. இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற பாத்திரம்லாம் வந்து கண்டிப்பாக வீக்லி ஒன் டைம் அல்லது மந்த்லி ஒன் டைம் க்ளீன் பண்ணிடணும். அவங்களுக்காக யூஸ் பண்ணுற ஸ்பூன்ஸு, டம்ளரு, பைப் வச்ச டம்ளர்லாம் நம்ம குடிப்போம், மேலாக மட்டும்தான் கழுவிடுவோம். அந்த பைப்புக்குள்ளேயெல்லாம் கிருமிகள் இருக்கும். அவங்களுக்கு யூஸ் பண்ணுற குட்டி குட்டி டம்ளர்லாம் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்தீங்க அப்படின்னா அதில் கிருமிகள் எல்லாமே போயிடும். இதுக்கு மேலே இந்த மாதிரி ஜல்லடை வச்சு இந்த மாதிரி கிண்ணத்தெல்லாம் இந்த மாதிரி கவுத்தி விட்டுருங்க. இதில் வந்து ஆவி பட்டுமே வந்து கிருமிகள் இருக்காது. நம்ம என்ன தான் லிக்விடு போட்டு வாஷ் பண்ணாலும் இந்த மாதிரி நம்ம ஒரு டைம் செய்யணும். முன்னையெல்லாம் அந்த காலத்தில் கழுவி வச்ச பாத்திரத்தை வெயிலில் காய வைப்பாங்க. இப்போ அந்த மாதிரி வசதிகள் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற பாத்திரத்துலையாச்சும் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. கிருமிகளும் இருக்காது. அடிக்கடி குழந்தைங்களுக்கு வயிற்று வலி, லூஸ் மோஷன் அந்த மாதிரி எதுவும் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம என்ன தான் சோப்பு போட்டு கழுவுனாலும் அந்த சோப்பு கூட வந்து கெமிக்கல் தாங்க. அது வந்து அந்த பசத்தன்மையாக வந்து பாத்திரத்துல எல்லாம் ஒட்டி இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி ஒன் டைம் ஆச்சும் சுடு தண்ணியில் கொஞ்சமாக இந்த மாதிரி டீ தூளை போட்டு நல்லா கொதிக்க வச்சு இந்த மாதிரி பாத்திரத்தில் ஊற்றி விட்டீங்க அப்படின்னா அந்த கெமிக்கல் எல்லாமே போயிடும். பாத்திரமும் நல்லா புதுசு மாதிரி இருக்குங்க. குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற பாத்திரத்தை மெயினாக இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. எந்த ஒரு கிருமிகளும் இருக்காது. அந்த காலத்துலையெல்லாம் பாத்திரம் கழுவி எல்லாமே வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் தான் எடுத்து உள்ளே ஸ்டோர் பண்ணுவாங்க. இப்போ இருக்க வீடுகளில் வந்து அந்த மாதிரி வசதிகள் இல்லை. அதனால் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் உங்களை ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இதே டீ தூளை நான் இந்த கப்பில் சேர்த்துக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னா நம்ம வீட்டில் கப்பு யூஸ் பண்ணி, அதாவது இந்த மாதிரி பீங்கான் பாத்திரம் யூஸ் பண்ணி ரொம்ப கலர் மங்கி போய் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி போட்டு வச்சிங்க அப்படின்னா நல்லா புதுசாக புத்தம் புதுசாக ஆயிரும். இந்த கப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு பழசாக இருக்குது. இதை வந்து இந்த மாதிரி போட்டு நல்லா ஒரு தேர்ட்டி செகண்ட் விட்டு இந்த மாதிரி திருப்பி விட்டீங்க அப்படின்னா ரொம்ப மங்கி போய் பழசாக இருக்கிற கண்ணாடி கப்பும் நல்லா புதுசு மாதிரி ஆயிரும். உப்பு கரை படைஞ்சிருந்தாலும் காணாமல் போயிருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம எந்த ஒரு லிக்விடும் எந்த ஒரு டிட்டர்ஜென்ட்டும் போட்டு யூஸ் பண்ணாமல் அழகாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம எல்லா பாத்திரத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கண்ணாடி பாத்திரம் இந்த மாதிரி போட்டு செக் பண்ணுறனால நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ சூடான தண்ணியில் போட்டாலும் உடஞ்சி போகாதுங்க. இதை வச்சியே நம்ம இது புதுசாக இருக்கா இல்லை பழசாயிருச்சான்னு கண்டுபிடிச்சிடலாம். இதுவே நம்ம பழைய கண்ணாடி பொருட்கள் இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா டப்புன்னு வெடிச்சிரும். இதை வச்சே அந்த பாத்திரம் பழசாயிருச்சுன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஒரு வேஸ்டான கிளிப்பு தான் நான் எடுத்திருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா என்னுடைய ரைஸ் குக்கரும் இந்த மாதிரி மிக்சி ஜாரும் ஒரே பக்கம் இருக்கும். இந்த ரைஸ் குக்கருடைய ஒயர் வந்து அடிக்கடி சிக்கு விழுந்துடும். இதை ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இந்த மாதிரி கிளிப்பில் பல்லு போன கிளிப்பு அல்லது நமக்கு பழசாக போயிடுச்சு நம்ம யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி அழகாக சுருட்டி யூஸ் பண்ண வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. தூக்கி போடுற கிளிப்பையும் இப்படியும் நம்ம ஹெல்ப்ஃபுல்லாக மாற்றிக்கலாங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து என்னுடைய மிக்சி ஒயர் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளக்கு வந்து கீழாக இருக்கனால இந்த மாதிரி லென்த்தியாக தொங்கிக்கிட்டே இருக்கும். இது ரொம்பவே டிஸ்டர்பாக இருக்குங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி துணி காய போடுற கிளிப்பை இந்த மாதிரி குத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு எந்த ஒரு டிஸ்டர்பும் இடைஞ்சலும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நான் சின்ன வயசுலேருந்தே இந்த டிப்பு கேள்விப்பட்டிருக்கேன். நீங்களும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வாங்கணும் அப்படின்னா இதில் சில பூக்கள் வந்து காம்புகள் இல்லாமல் இருக்கும். இதுக்கு வந்து ஊதுபத்தி குச்சி அல்லது தீக்குச்சி ஏதோ ஒரு ஸ்டிக்கை வந்து குத்தி நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி ஊதுபத்தி குச்சி இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்க ஹேர் பின்னை கூட குத்தி நம்ம யூஸ் பண்ணலாங்க.
அது எப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற ஊதுபத்தி குச்சியை கூட நம்ம ரீயூஸ் பண்ணலாம். உங்கள் சாமி ஃபோட்டோவுக்கு கூட இந்த மாதிரி குத்தி கூட நீங்கள் மாட்டி வைக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஹேர் பின் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சமாக இந்த மாதிரி விரித்து விட்டுட்டு நீங்கள் வச்சுருக்கிற ரோஸ் பூ அல்லது எந்த ஃப்ளவராக இருந்தாலும் இந்த மாதிரி உள்ளே நல்லா இன்சர்ட் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே நம்ம தலையில் வச்சு ஒரு ஹேர் பின்னை குத்தி விட்டுக்கலாம். அல்லது இந்த ஹேர் பின்னவே நம்ம அப்படியே சொருகி கூட விட்டுடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. இந்த மாதிரி சொருகி சாமி ஃபோட்டோக்கு கூட நீங்கள் வைக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஒரு ஹாஃப் லெமன் எடுத்திருக்கேன். நான் ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு வச்ச லெமன் தான். இந்த மாதிரி ஒரு ஹாஃப் லெமன் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக வந்து கிராம்பை நம்ம சொருகி விட்டுடலாம். இது எதுக்காக அப்படின்னா நம்ம டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணலாங்க. நம்ம கிச்சனில் எந்த ஒரு ஈக்கள் கொசுக்கள் தொல்லை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி லெமனில் மேலே வந்து கிராம்பை சொருகி வச்சு கூட யூஸ் பண்ணலாம். அல்லது ஃப்ரிட்ஜில் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராமல் இருக்கணும். நம்ம நிறைய திங்ஸ் வச்சுருக்கோம், ஏதோ ஒரு ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணும்போது பழங்கள் வாசனை அந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா இந்த மாதிரி கிராம்பை வந்து எலுமிச்சை பழத்தில் சொருகி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது. இந்த எலுமிச்சை பழமும் கிராம்பும் நமக்கு நல்ல ஒரு ஏர் ஃப்ரெஷ்னஸை கொடுக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. இதை நீங்கள் கிச்சன்லேயும் வைக்கலாம், உங்கள் பெட்ரூமில், உங்களுடைய ஃப்ரிட்ஜில் எங்கே வேணாலும் வைக்கலாம். நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். சிம்பிளான டிப்புங்க. பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம எல்லாருக்குமே மேக்ஸிமம் இந்த ஊதுபத்தி ஸ்டாண்டை எங்கேயாச்சும் வச்சுட்டு தேடுவோம். அந்த டைமில் நமக்கு ஸ்டாண்டு கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி கிளிப்பு மட்டும் இருந்தால் போதுங்க. அழகாக இதில் நம்ம வந்து ஊதுபத்தியை சொருகி வச்சிடலாம். ரொம்பவே சிம்பிளான டிப்பு. நைட் டைமில் இந்த மாதிரி கொசுபத்தி அல்லது இந்த மாதிரி ஊதுபத்தி வைக்கும்போது நம்ம அர்ஜென்ட்டில் தொலைவோம். அதுக்கு இந்த மாதிரி கிளிப்பு உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி வச்சு இந்த கிளிப்புக்கு நடுவில் இருக்க ஹோல்ஸில் எவ்வளோ பத்தி வேணாலும் வச்சுக்கலாங்க. நான் ஒரு பத்திக்காக ஒரே ஒரு இதில் குத்தி வச்சுருந்தேன். இப்போ நாலஞ்சு ஊதுபத்தி வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி சாய்வாக வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவசரத்துக்கு இப்படியும் யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.